சூப்பர் ஸ்டார் எப்போவுமே ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருப்பார். ஏன்னா ஒரு படங்கள் கொடுத்தா. ஆனால் இன்னைக்கு வந்து வைரல் ஆகிட்டு இருக்கார். ஆனால் வந்து எப்பவும் போல் படத்தினால வைரல் ஆகலை, ஒரு இன்டர்வியூனால வைரல் ஆகிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா? என்ன நடக்குது?
ரம்பா சொன்னது தானே. ஒருவேளை ரம்பாவை வந்து அன்னைக்கு அப்படி ட்ரோல் பண்ணாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ரம்பா ஹீரோயினாக நடந்த போது நடந்த ஒரு சம்பவம். நான் பெரிய மகான், என்ன மாதிரி ஒரு உத்தமன் இல்லைன்னா அவர் எந்த காலத்துலையும் சொன்னதும் கிடையாது. எல்லா கெட்ட பழக்கங்களோடும் வாழ்ந்தவன் தான் அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டாரு. அதனால் இன்னைக்கு அதை தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சிரிச்சுக்கிட்டே விளையாட்டாக சொல்லிட்டாங்க சார். பாலிவுட் நடிகர்களை பார்த்தா கட்டி பிடிக்கிறீங்க, எங்களை பார்த்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை இவங்க சொல்லிட்டாங்க. அது ஒன்று. அண்டு பெப்சி உமா போன்றவர்கள்ட்ட ரஜினி சார் என்ன சொன்னார் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளிப்பையும் எடுத்து வேறு விதமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்களே. இந்த சமூக வலைதளத்தில் இந்த ட்ரெண்டிங் ஃபார்முலாவை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி அரசியல் கட்சிகள் வந்து இந்த மாதிரி IT wing வச்சுருக்காங்களோ அதுமாரி பெரிய நடிகர்கள் வச்சுருக்காங்க.
ID wing
விஜய் வச்சுருக்காரு, ரஜினி வச்சுருக்கிறாரு, அஜித் வச்சுருக்காரு, இன்னும் யாரெல்லாம் முக்கியமான நடிகர்களோ எல்லாருமே வச்சுருக்காங்க.
சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட லோகேஷ் கனகராஜும் இன்னைக்கு ட்ரெண்டிங் சார். அவர் மீது ஒரு வழக்கை போட்டு கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே.
ஆனால் இந்த மனு வெறும் லோகேஷ் கனகராஜன் மட்டும்தான் குற்றம் சுமத்துது. நான் என்ன சொல்கிறேன், அந்த படத்தில் நடித்த விஜய்க்கு அந்த பங்கு இருக்கா இல்லையா? அப்போ ஏன் விஜய் மீது நீங்கள் குற்றம் சுமத்த மாட்டேங்கிறீங்க? விஜயும் மனநோயாளி தான், அவரை வந்து சிகிச்சைக்கு உட்படுத்துங்கன்னு நீங்கள் ஒரு வரி எழுதுனா என்ன? அப்போ ஏன் பயப்படுறீங்க?
அதற்கு முன்னதாகவே ஸ்ரீலங்கா செல்றாங்க. அங்கே போய் ஒரு ஃபேன்ஸ் மீட்டிங்லாம் பண்ண போறதா தகவல் வந்திருக்கு. அது உண்மையா?
அதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயை வந்து இலங்கை தமிழர்கள் எப்போவுமே கொண்டாடுவாங்க. அது காரணம் என்னென்னா நம்ம வீட்டு மருமகங்கிற ஒரு உரிமை. ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம் என்னென்னா, சிவகார்த்திகேயன் படங்களுடைய பிஸ்னஸ் தனுஷ் படங்களை விட அதிகமாக இருக்குது.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா பார்த்தீங்கன்னா Valaipechu Anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம் சார். எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கேன். நல்லா
சமூக வலைதளத்தில் நாலு நாளுக்கு ஒரு ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சார். சூப்பர் ஸ்டார் எப்போவுமே ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருப்பார். ஏன்னா ஒரு படங்கள் கொடுத்தா. ஆனால் இன்னைக்கு வந்து வைரல் ஆகிட்டு இருக்கார். ஆனால் வந்து எப்பவும் போல் படத்தினால வைரல் ஆகலை, ஒரு இன்டர்வியூனால வைரல் ஆகிட்டு இருக்காரு. அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா? என்ன நடக்குது?
ரொம்ப சொன்னது தானே. இன்றைக்கி அவருடைய வயது அதெல்லாங்கிறதுன்னு இன்னொன்று, திரைத்துறைங்கிறது வந்து எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற ஒரு துறை. எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். வேணும் வேணாங்கிறது அவங்கவுங்க முடிவை பொறுத்து இருக்குது. அன்னைக்கு வயது எல்லாம் கிடைத்தது. அவரே சொல்லியிருக்கிறார், நான் ரொம்ப மோசமான ஆளாக இருந்திருக்கிறேன், தண்ணி அடிச்சிருக்கேன், தம் அடிச்சிருக்கேன், இன்னும் இல்லாத கெட்ட பழக்கமே இல்லைன்னு என்றைக்கோ சொல்லிட்டார் அவர். இன்றைக்கி அதை வந்து அப்ளை பண்ணுறதுங்கிறது அவ்வளோ நாகரிகம் கிடையாது. அவங்களும் வந்து ஒரு வன்மத்தோடலாம் அந்த பேட்டியை கொடுத்த மாதிரி தெரியல. ரொம்ப கலகலப்பாக ஜாலியாக. இது சில நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ட்ரோல்லாம் நடக்கும். ஒரு நடிகையோட நடிக்கிறாருன்னு வைங்களேன் ஒரு ஹீரோ, இன்றைக்கி அந்த நடிகையை அழ வைக்கணும்னு டைரக்டர் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை பேசி வச்சுப்பாங்க. யூனிட்டில் சில பேர்கிட்ட சொல்லிவிடுவாங்க. டேக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப திரும்ப. ஒரு கட்டத்தில் ஹீரோ என்ன பண்ணுவார், உனக்கு கொஞ்சமாவது இருக்கா, இப்போ தான் முத முத நடிக்க வரியா நீ, எத்தனை முறை நான் வந்து உன்னோட சேர்ந்து நின்றுக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரே டைலாகை சொல்லிகிட்டு இருக்கேன்னு கடுப்படிப்பார். இப்போ இந்த நடிகை ஓங்கி அழுகும்போது எல்லோரும் சிரித்து கைத்தட்டி அமக்கலம் பண்ணுவாங்க. அப்போ தான் தெரியும் இவங்க நம்மளை ட்ரோல் பண்ணுறாங்கன்னு. இது மாதிரி பல ஏரியாக்களில் நடந்திருக்கு. ஒருவேளை ரம்பாவை வந்து அன்றைக்கி அப்படி ட்ரோல் பண்ணாங்களா என்னன்னு நமக்கு தெரில. பட் இதுக்கெல்லாம் ரஜினி பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த காலகட்டத்தில் ரம்பா ஹீரோயினாக நடந்தபோது நடந்த ஒரு சம்பவம். அன்னைக்கு ரஜினியினுடைய வயது என்னங்கிறத நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அவர் வந்து நான் பெரிய மகான், என்ன மாதிரி ஒரு உத்தமன் இல்லைன்னா அவர் எந்த காலத்துலையும் சொன்னதும் கிடையாது. எல்லா கெட்ட பழக்கங்களோடும் வாழ்ந்தவன் தான் அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டாரு. அதனால் இன்றைக்கி அதை தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சிரிச்சுக்கிட்டே விளையாட்டா சொல்லிட்டாங்க சார். இருப்பினும் அதில் வந்து பாலிவுட் நடிகர்களை பார்த்தா கட்டி பிடிக்கிறீங்க, எங்களை பார்த்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை இவங்க சொல்லிட்டாங்க. அது ஒன்று. அண்டு பெப்சி உமா போன்றவர்கள்ட்ட ரஜினி சார் என்ன சொன்னார் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளிப்பையும் எடுத்து வேறு விதமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்களே. இந்த சமூக வலைதளத்தில் இந்த ட்ரெண்டிங் ஃபார்முலாவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாருக்குமே பொழுதுபோக்காக மாறி இருக்கு. இன்னொன்று வந்து எப்படி அரசியல் கட்சிகள் வந்து இந்த மாதிரி IT wing வச்சுருக்காங்களோ அதுமாரி பெரிய நடிகர்கள் வச்சுருக்காங்க.
ID wings
விஜய் வச்சுருக்காரு, ரஜினி வச்சுருக்கிறாரு, அஜித் வச்சுருக்காரு, இன்னும் யாரெல்லாம் முக்கியமான நடிகர்களோ எல்லாருமே வச்சுருக்காங்க.
சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட
ஸோ அப்போ அவங்க வந்து தனக்கு எதிரி யாருங்கிறத தெளிவாக தீர்மானித்து வச்சுருக்காங்க. அப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இறங்கி ஆடுறான்னு இறங்குறாங்க. இப்போ அவங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒரு வேலை பார்த்தாகணும்ல. ஸோ இதுதான் நடக்குது. அதனால் இதை பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. 2-3 நாளில் தானாக அடங்கிடும், வேற ஒன்று வந்துடும், அவ்வளோதான்.
ரஜினி சார் ட்ரெண்டிங்கு, ரஜினி சாருடைய படத்தை எடுத்துக்கிட்டு லோகேஷ் கனகராஜும் இன்னைக்கு ட்ரெண்டிங் சார். அவர் மீது ஒரு வழக்கை போட்டு கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே, என்ன நடக்குதுங்க?
இல்லை, நீதிமன்றங்கள் வந்து இந்த மாதிரி வழக்குகளை, அதாவது விளம்பரத்துக்காக போடப்படுகிற வழக்குகளை நிச்சயமாக வந்து ஒரு அதிரடியாக கையாளணும். அதை நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ மன்சூர் அலிகானுக்கு எப்படி 1 லட்ச ரூபா அபராதம் போட்டு இந்த கோர்ட்டு பக்கமே வரவிடாமல் பண்ணாங்களோ, ஸோ அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா எது உபயோகம் எது உபயோகமற்றதுங்கிறது ரெண்டு இருக்குது. இன்னொன்று, உங்களுடைய மனுவிலே உள்நோக்கம் கொண்ட மனுவாக அது இருக்குது. இப்போ லோகேஷ் கனகராஜ் படங்கள் மீது எனக்கு பயங்கரமான மாற்று கருத்து உண்டு.
எதிர்ப்பு.
நம்ம விமர்சனத்தில் கூட இவ்வளவு வன்முறையை இந்த சமூகத்துக்கு ஏன் கொடுக்குறாரு, இந்த இளைஞர்களை ஏன் கெடுக்கிறாருன்னு பல முறை கேட்டிருக்கோம். ஆனால் இந்த மனு வெறும் லோகேஷ் கனகராஜை மட்டும்தான் குற்றம் சுமத்துது. நான் என்ன சொல்கிறேன், அந்த படத்தில் நடித்த விஜய்க்கு அந்த பங்கு இருக்கா இல்லையா? அப்போ ஏன் விஜய் மீது நீங்கள் குற்றம் சுமத்த மாட்டேங்கிறீங்க? விஜயும் மனநோயாளி தான், அவரை வந்து சிகிச்சைக்கு உட்படுத்துங்கன்னு நீங்கள் ஒரு வரி எழுதுனா என்ன? அப்போ ஏன் பயப்படுறீங்க? லோகேஷ் கனகராஜன்னா ஒருத்தனும் கேட்க மாட்டான், விஜய்னா 100 பேர் திரண்டு வந்து கேட்பாங்கிற பயமா? நமக்கு புரியவே இல்லை. நியாயம் என்ன? அந்த படத்தில் நடித்தவரையும் சேர்த்து தான் நீங்கள் மனுவில் சேர்த்துருக்கணும். அதனால் அந்த மனுவே அபத்தமானதுன்னு தான் நான் ஒரு முடிவுக்கு வரேன்.
ஓகே சார். இப்போ விஜய் அவர்களுடைய படத்தோடைய பெயரை நீங்கள் தான் ரிவீல் பண்ணீங்க ஃபஸ்ட் டைம், GOAT அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அதற்கு பிறகு அந்த படம் வந்து ஒரு தழுவல் கதை இப்படிலாம் ஒரு போயிட்டு இருக்கு. அது நீங்களும் சொல்லியிருக்கீங்க. அது உண்மை தானா சார்? தழுவல் கதை தானா?
ஆமாம், ஜெமினி மேன்கிற ஒரு ஹாலிவுட் படத்தின் தழுவலாக அது இருக்குது. அது மட்டும் இல்லை, நேரடியாக ஒரு படத்தை எடுத்தால் தானடா எங்களை குறை சொல்லுவீங்க, நாங்கள் உள்ள ஒரு 2-3 படத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி இன்னும் பல படங்களை அதுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. அந்த படங்கள் என்னென்னு மெதுவாக விசாரிச்சுட்ருக்கோம். நிச்சயமாக.
ஏன்னா இப்போ லியோ படம் வரும்போது நீங்கள் ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸோடைய படத்துடைய அந்த சாயல் இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. அதை வாங்கவே இல்லை, ரைட்ஸே வாங்காமல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த டைட்டில் கார்டெலாம் போட்டுட்டு இருந்தாங்களே சார்.
ஆமாம் ஆமாம்
அதனால் அது முன்னாடியே ரிவீல் பண்ணிட்டீங்களே, இப்போ நேரடியாக தழுவல் படம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆமாம், இன்ஸ்பிரேஷன், தழுவல் கிடையாது, இன்ஸ்பிரேஷன்.
அஜித் சாரோட விடாமுயற்சி படம் எந்த அளவுக்கு சார் போயிட்டு இருக்கு?
அது இப்போதைக்கு ஷூட்டிங் இல்லாமல் சென்னையில் தான் இருக்காங்க. பல பேர் வந்து அங்கே ஷூட்டிங் நடக்குதுன்னுலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சென்னையில் தான் அந்த படக்குழு இருக்குது. அஜித் மட்டும் துபாயில் இருக்கார். அதுதான் அவர் என்னென்னா தொடர்ந்து படப்பிடிப்பு போயிட்டே இருக்குது, எடுத்ததே திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு இருக்காரு. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஒரு 50% தான் கிராஸ் ஆகிருக்குங்கிற வருத்தம் வந்து அஜித்துக்கு இருக்குது. ஸோ அதனால் கூப்பிட்டு பிப்ரவரி வரைக்கும் தான் என்னுடைய டேட்டு, அதுக்குள்ளே படத்தை முடிச்சுக்கங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட டேட்டு கேட்டால் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா தரமாட்டேன்னு சொல்லியிருக்கார் போல இருக்குது. ஸோ அதனால் இப்போ அடுத்த கட்ட படப்பிடிப்பு கொஞ்சம் வேகமாக எடுங்கிற மாதிரி.
அதான் சார், ஏன்னா மகிழ்திருமேனி மீது சற்று அதிருப்தியில் இருக்கிறார் அஜித் அப்படிலாம் சொன்னாங்க. அது இருக்க தான் செய்யுது
ஆமாம், இப்போ இவ்வளோ சுலவாக இருந்தால் இப்போ அவருக்கும் கோபம் வரும்ல.
இல்லையா சார்? ஆனால் அந்த படம் ஆரம்பிக்கும் போது ஸ்லோவாக தான் ஆரம்பிச்சாங்க, படம் பரபரப்பாக போகுதே சார். ஏன்னா அஜித் அடுத்த படங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிற ஒரு முடிவில் இருக்காரு. அதற்கு காரணம் விஜய் அவர்கள் அரசியல், ஐ மீன் அந்த 2 வருட இடைவெளி எடுக்கிறாரு, அதுல தன்னுடைய ஹிட்டை கொடுத்தரணும் அப்படிங்கிறதுல அஜித் ரொம்ப தெளிவாக இருக்காரா?
இல்லை, அப்படி கிடையாது. எப்போவுமே சம போட்டியாளர் ஒருத்தர் இருந்தால் தான் உற்சாகமே. வெறும் மேடையில் கம்பு சுற்றுறதுல என்ன இருக்குது?
ஆனால் கடந்த படங்களுக்கான அந்த இடைவெளிங்கிறது ஒரு வருடம் ஒரு வருடம் எடுத்துக்கிட்டாங்களே சார். ஆனால் அடுத்த திரைப்படம் மார்ச்லேயே ஆரம்பிக்கிறாங்களே
இல்லை, அவருக்கு வந்து இந்த வேர்ல்டு டூருங்கிற ஒரு டார்கெட் இருந்துச்சு. மேக்ஸிமம் ஒரு 90% முடிச்சிட்டார், இன்னொரு 10% தான் இருக்குது. முடிச்சிட்டா ஒரு வேளை ஏதாவது கின்னஸ் கின்னஸ் ஏதாவது பிளான் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரில. இல்லைன்னா இவ்வளோ உற்சாகமாகவும் இவ்வளோ வேகமாகவும் அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை முடிச்சுட்டு அவர் உடனடியாக ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துக்கு போகிறாரு. அது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கிற படம். 163 கோடி ரூபா சம்பளம் அவர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அவ்வளோ பெரிய சம்பளத்தை வாங்கிட்டு நான் நினைக்கும் போது வருவேன்னு சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் இருக்குது, சில கட்டாயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் விறுவிறுன்னு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற முடிவில் அவர் இருக்கார். அதுக்காக தான் பிப்ரவரி டெட்லைன் கொடுத்துருக்காரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சார். 163 கோடி 200 கோடிங்கிறீங்க. அப்போ விஜய் அவர்கள் அதுக்கு அடுத்த படம் நடிச்சாருன்னா, ஐ மீன் அரசியலுக்கு வராமல் 250 கோடி கேட்பாரா சார்?
கண்டிப்பாக கேட்பார்.
படம் பிஸ்னஸ் ஆகாதே கண்டிப்பாக கேட்டுருவாங்க நடிகர் அடுத்து.
இங்கே நடிகர்கள் இல்லைங்க, தியேட்டருக்கு ரசிகர்களை கூப்பிட்டு வர்ற நடிகர்கள்ங்கிறவங்க கொஞ்சம் பேர் தானே, ஒரு 5-6 பேர் தானே, அவங்க வைக்கிற டிமாண்டு தானே. அதனால் இருக்கிற வீட்டையே கொளுத்திட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அப்படின்னு அன்பால் கொண்டாடப்பட்டவர், அங்கே GOAT படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படியே அடுத்து கொஞ்சம் வரும்போது இங்கே நெல்லை மாவட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருந்தது சார். இப்போ அதற்கு அடுத்து இப்போ இந்த கலைஞர் விழாவில் பங்கேற்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு முன்னதாகவே ஸ்ரீலங்கா செல்கிறாங்க, அங்கே போய் ஒரு ஃபேன்ஸ் மீட்டிங்லாம் பண்ண போகிறா தகவல் வந்திருக்கு, அது உண்மையா சார்?
இல்லை, லொக்கேஷன் பார்க்க போயிருக்காங்க, நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, விஜயை வந்து இலங்கை தமிழர்கள் எப்போவுமே கொண்டாடுவாங்க. அது காரணம் என்னென்னா, நம்ம வீட்டு மருமகங்கிற ஒரு உரிமை. இப்போ இலங்கைக்கு அவர் போகும்பொழுது அங்கே ரசிகர்களை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் அந்த போர்ஷன் எப்போ எடுக்கிறாங்கன்னா இந்த மாதம் கிடையாது, அடுத்த மாதத்துலேருந்து தான் அங்கே எடுக்கிறாங்க. இந்த மாதம் முழுக்க ஷூட்டிங் வந்து சென்னையில் தான் இருக்குது.
அப்போ ஷூட்டிங் இருக்கனால இங்கே தான் இருப்பார். அப்போ அந்த கலைஞருடைய விழாவில் பங்கேற்பாரா விஜய்?
இல்லை, அதுதான் தெரியல, நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை நாளைக்கு தகவல் கிடைக்கலாம், வராரா என்னங்கிறத இன்னும் உறுதியாக தெரியல.
அப்போ உங்களுக்கே தகவல் இன்னும் ஒரு தெரியல. ஓகே சார், இப்போ இன்னைக்கு வந்து இங்கே கேப்டன் மில்லருடைய அந்த விழா நடந்து கொண்டு இருக்குது சார். ஏன்னா முன்பு அயலான் நடந்தது, இன்னைக்கு கேப்டன் மில்லர், ரெண்டும் ஒரே இடத்துல நடக்குது. ஆல்ரெடி விஜய் அஜித் போட்டியாளர்கள் மாதிரி தனுஷால் வளர்ந்த சிவகார்த்திகேயன் தனுஷோடு மோத ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. அது உண்மை திட்டமிட்டு நடக்குதா இல்லை எதர்ச்சியாக நடக்குதா சார்?
இல்லை, அதெல்லாம் எதாச்சும் நம்ம பல இடங்களில் சொல்கிறோம். தயாரிப்பாளர்கள் முடிவு செய்கிற விஷயம் அது, நடிகர்கள் மட்டுமே முடிவு செய்கிற விஷயம் கிடையாது. இன்னொன்று, இவ்வளோ பெரிய தொகை முன்னெல்லாம் ஏதோ ஒரு 40 கோடி 50 கோடியில் படம் எடுப்பாங்க. சார் நாங்கள் வர்றோம் கொஞ்சம் தள்ளி இருங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி இவங்க கடன் வாங்கி போடுறது வந்து 200 கோடி 300 கோடின்னு போடுறாங்க. அப்போ அந்த தொகைக்கான வட்டிங்கிறது ஒவ்வொரு நாளும் உயிரை வாங்கிட்டே இருக்கும். அப்போ அவருக்காக பார்க்குறேன் இவருக்காக பார்க்குறேன்லாம் பார்க்கவே முடியாது. நம்ம வயிற்று வலி என்னவோ அதுதான் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் 2 படமும் இன்றைக்கி வருது. ஆனால் ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம் என்னென்னா, சிவகார்த்திகேயன் படங்களுடைய பிஸ்னஸ் தனுஷ் படங்களை விட அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மடங்கு அதிகமாக இருக்குங்கிறது தான் பெரிய ஆச்சரியம்.
அயலான் திரைப்படம் அந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஏன்னா அந்த படம் வந்து ஆக்சுவலி வெளிவருமாங்கிற ஒரு டவுட்டே இருந்தது சார். 3-4 வருடமாக இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பிஸ்னஸ் வைஸாக தற்பொழுது அதிகமாக.
பெரிய பெரிய பிஸ்னஸ், பெரிய விலைக்கு இந்த படத்தை விற்றுருக்குறாங்க. கண்டென்ட் வைஸாகவே அது ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது.
ஆனால் அப்படி இருக்கும் பொழுது கேப்டன் மில்லரும் நம்பி துணிஞ்சு இறங்குறாங்களே சார், அது என்ன மாதிரி? ஐ மீன், ஏன்னா அது 2 பார்ட்டாக வருது தானே sir Captain Miller actually.
2 பார்ட்டாக வரணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன்னா கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்து வச்சுருக்காங்க. பட் அதற்கான உறுதியான தகவல் எதுவும் கிடையாது.
ஓகே சார், இப்போ நீங்கள் பொங்கலுக்கு ஆக்சுவலி 3-4 படங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்து எல்லா படமும் அப்படியே பின்னாடி நோக்கி போயிருச்சு. அதுலேயும் இந்த வருடம் 2023 ஒரு நடிகருடைய படம் வரவே இல்லை. அந்த இறுதியாக கேள்வியை கேட்டுறேன், சூர்யா அவர்களுடைய படம் வரவே இல்லை சார். எதுவுமே அந்த கங்குவா திரைப்படம் ஏப்ரலுக்கு திட்டமிட்டபடி வந்துருமா? ஏன்னா ஏப்ரலில் திட்டமிட்ட படம் எல்லாமே தீபாவளிக்கு சென்று விட்டதா சொல்லியிருந்தீங்களே
அவன் ஏப்ரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சூர்யா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு. இதற்கப்புறம் மற்ற மற்ற பேட்ச் ஒர்க்கு அது இதெல்லாம் எடுத்து தான் அவங்க பண்ணணும். விஎஃப்எக்ஸ் ஒர்க்குங்கிறது அதில் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதை பொறுத்து தான் இந்த ரிலீஸ் வந்து ஏப்ரலா அல்லது இன்னும் தள்ளி போகுமாங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. பட் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிற மாதிரி சிவா சொல்லியிருக்கார் போல இருக்குது. இங்கே வந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அனுப்பியிருக்கிறார். விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப புவராக இருக்குது அப்படின்னு நாமளே வலைப்பேச்சில் பேசுனதெல்லாம் எடுத்து அதெல்லாம் எடுத்து அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கே அனுப்பியிருக்காரு.
அந்த டைட்டில் டீசர் வந்த பொழுது அந்த.
அனுப்பிச்சு சரியாக பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் அந்த ஒர்க்குக்காக ஒரு வேளை தள்ளி போகலாம். பட் சூர்யாவால் தாமதப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், எனிவேஸ் பொங்கல் வருது, பொங்கலுக்கு 2 படங்கள் வருது. எது பொங்கல் வின்னராக மாறுதுங்கிறத அன்றைய தினம் சந்திப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.